Tamil Nadu Congress பேரியக்கத்தின் சார்பாக அண்ணன் மேலாள் அமைச்சர் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் பேசுவார். நீங்க பேசுங்கண்ணே அண்ணன், பேசுங்க.
தட்டி விடாதீங்க.
நான் தான் பேசிட்டேன், நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டேன். பேசுங்க பேசுங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
அமைதியா இருங்க, தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
அது என்ன கேளுங்க. இன்று அமரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜையை முன்னிட்டு காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பில் tamilnadu congress கமிட்டியுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் Selvaperunthagai அவருடைய தலைமையில் அவருக்கு அவருடைய நினைவிடத்தில் சென்று மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தி மரியாதை செய்ய உள்ளோம்.
சார், இந்த எஸ்ஐஆர் வந்து நேற்று வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதுல வந்து இன்னும் வந்து அதிமுக பாஜக வந்து கதவை திறந்திருக்காங்க. நம்ம தரப்புல வந்து இது அடுத்த கட்டமா இது
மாநில தலைவர் Selvaperunthagai அவர்கள் இப்போது மற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்வார்.
எஸ்ஐஆர் பீகார்ல என்ன பண்ணாங்களோ அதுதான் எல்லா இடத்துலையும் பண்ண போறாங்க. இப்போ குறிப்பா ஃபார்ம் 6, ஃபார்ம் 7 அதை வந்து மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ பிஜேபியுடைய திட்டம் என்னன்னா, மகாராஷ்டிரால, ஹரியானால, ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசல இருக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டில் வாக்களிச்சுட்டு போகலாம். ஃபார்ம் 7ல ஆன்லைன்லயே வந்து அவர்களுடைய வாக்குரிமையை கோரலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் சேர்ந்து எங்கெங்கெல்லாம் பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களோ, RSS ஆதரவாளர் இருக்காங்களோ, அவங்கள எல்லாரையும் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாற்றி 1 கோடி வாக்காளர்கள் திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு. அதான் மாண்பு முதலமைச்சர் நேற்றைக்கும் தென்காசியில பேசும்போது சொல்லியிருக்காரு, எல்லோரும் எச்சரிக்கையோடு இருக்கும், பீகாரில் நடந்தது போல் தில்லு முள்ளுக்களை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. விழிப்புணர்வோடு இருக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும், காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம். இது தேவையற்றது தமிழ்நாட்டுக்கு என்றுதான் கருதுகிறோம். இவ்வளவு காலமாக எப்படி தேர்தல் நடந்ததோ அதே முறையில் தேர்தல் நடக்க வேண்டும். இதில் தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்பவே பார்த்தீங்கன்னா நம்முடைய மாநில தொழிலாளர் ஆணையத்துல லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்க தரவுகள், எவ்வளவு பேர் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், மைக்ரண்ட் லேபர் இருக்காங்களோ, அதற்கும் ஒன்றிய அரசு லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கும் ஒத்து வரல. கோடிக்கணக்கான எண்கள் வித்தியாசம் இருக்கு அதுல. ஆகவே இந்த எஸ்ஐஆர் இப்பொழுதுக்கு தேவையற்றதுன்னு தான் காங்கிரஸ் உடைய பார்வை. இது எதிர்க்கும்.
நகராட்சி நிர்வாகத்துல பணி நியமனம் மோசடி நடந்தது, மிகப்பெரிய ஊழல் நடந்தது.
சட்டம் தன் கடமையை செய்யும். சட்ட ரீதியாக அவர்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்.
இடி இன்னைக்கு அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
அதை வச்சுதானே ஆட்சியை நடக்கிறாங்க. டெல்லியில இதை வைத்து மிரட்டி தான் ஆட்சி நடக்கிறது. ஆகவே இதை எதிர்கொள்வதற்கு அந்த துறையை சார்ந்த அமைச்சரும் அதிகாரிகளும் தயாராக இருக்கிறார்கள். Thank you.